வணக்கம், என் பேர் வீரமணி. நான் இங்கிலாந்து மற்றும் ஸ்காட்லாந்து நாடுகளில் கடந்த 20 வருடங்களாக பொறியியல் துறையில் பணிபுரிந்து வருகிறேன். பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கமானது என்னை போன்ற தமிழர்களுக்கு ஒரு சுயமரியாதை கேடயமாக கடந்த 100 வருடங்களாக இருந்து வருகிறது. அந்த சுயமரியாதை சுடரை அடுத்த தலைமுறையை கொண்டு செல்லும் தலைவராக மட்டுமல்லாமல் உலகமெங்கும் கொண்டு செல்கிறார் நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். பெரியாரின் கருத்துக்களுக்கு உலக அரங்கில் ஒரு சிறப்பான இடம் உண்டு என்பதில் ஐயமில்லை. அதை பறைசாற்றும் விதமாக செப்டம்பர் 4ஆம் தேதி ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைக்கிறார் நமது முதல்வர். அதே வேளையில் பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தின் 100வது ஆண்டு விழா கருத்தரங்கத்தையும் தொடங்கி வைக்கிறார். மகளிர் உரிமைத் தொகை, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து போன்ற திட்டங்கள் மூலம் பெரியார் வழியில் ஆட்சி புரியும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை இங்கிலாந்துக்கு வருக வருக என்று மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம்.